கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலேயும் கூட நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே ஏழாம் அதிகாரம் முதல் ஒன்பதாம் அதிகாரத்தில் உள்ள பகுதிகளை பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கும் ஆறாம் அதிகாரத்திலே ஸ்தேவான் எப்படியாக அந்த ஆலோசனை சங்கத்திற்கு முன்பாக நிறுத்தப்பட்டிருந்தான், அவர்களை விசாரித்தார்கள் என்று சொல்லி பார்த்தோம். தொடர்ந்து அவனிடத்திலே பிரதான ஆசாரியர்கள் கேள்விகளை கேட்கிறார்கள். அப்பொழுது ஸ்தேவான் ஆபிரகாம் எப்படியாக தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டான், அவனை எப்படி தேவன் தான் காண்பிக்கும் தேசத்திற்கு போகும்படியாக கட்டளையிட்டார் என்று சொல்லி, ஒரு அடி நிலத்தை ஆகிலும் அவனுக்கு இல்லாத ஒரு தேசத்திலே கொண்டு போய் அவனை அந்த தேசத்தை சுதந்திரமாக கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார் என்பதை குறித்து கூறினான். மாத்திரமல்ல, அவனுக்கு விருத்த சேதனம் என்னும் உடன்படிக்கையை தேவன் ஏற்படுத்தினார். அவன் ஈசாக்கை பெற்ற பொழுது அவனை விருத்த சேதனம் பண்ணினான். ஈசாக்கு யாக்கோபையும் யாக்கோபு பன்னிரண்டு கோத்திர பிரபுக்களையும் பெற்றான் என்பதாக அந்த ஆபிரகாமின் வம்சத்தை குறித்ததான காரியங்களை கூறுகிறான். அதே போல யோசேப்பின் நாட்களிலே பஞ்சம் ஏற்பட்டதையும், யோசேப்பு எகிப்திலே அதிபதியாக இருந்து அந்த பஞ்சத்திலிருந்து யாக்கோபையும் தன்னுடைய எல்லா ஜனங்களையும் காப்பாற்றினதையும் குறித்து அவன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிறகு யோசேப்பை அறியாத ஒரு ராஜா எகிப்திலே வந்த பொழுது எப்படியாக ஜனங்கள் ஒடுக்கப்பட்டார்கள், தேவன் எவ்வாறாக மோசேயை தெரிந்து கொண்டார், மோசேயின் மூலமாக தேவன் எவ்வாறாக தம்முடைய கிரியைகளை செய்யும்படியாக அவனை சந்தித்தார். சீனாய் வனாந்திரத்திலே அந்த முட்செடி எரிகிறதான இடத்திலே அவனுக்கு தரிசனமாகி தேவன் எப்படியாக அவனை வழி நடத்தும்படியாக தெரிந்து கொண்டார் என்ற காரியங்களை குறித்து ஸ்தேவான் அந்த ஜனங்களிடத்திலே கூறுகிறான். அப்படியாக மறுபடியுமாக மோசே எகிப்திலே வந்து ஜனங்களை விடுதலை செய்து அவர்களை கானானுக்கு நேராக வழி நடத்தினதான காரியங்களையும் ஸ்தேவான் கூறுகிறான். பிறகு சீனாய் மலையிலே மோசே ஏறி போகிறான். அந்த இடத்திலே அவனுக்கு தேவன் இரண்டு கற்பலகைகளை எழுதி கொடுக்கிறார். இந்த நேரத்திலே கீழே இருக்கிற ஜனங்கள் தங்களுக்கு ஒரு கன்றுக்குட்டியை உண்டு பண்ணி அதற்கு பலியிட்டு அதை தங்கள் தெய்வம் என்று சொல்லி வணங்கினார்கள் என்பதாக அவன் கூறுகிறான். மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆசரிப்பு கூடாரம் எப்படியாக நிறுவப்பட்டது என்ற காரியங்களை கூறுகிறது. மாத்திரமல்லாமல் மோசேக்கு பிறகு யோசுவா அந்த தேசத்தை சுதந்திரிக்கும்படியாக எப்படி அந்த தேசத்தின் ஜனங்களை துரத்தி விட்டான் என்ற காரியத்தையும் கூறுகிறான். அது மாத்திரமல்ல, யாக்கோபின் தேவனுக்கு ஒரு வாசஸ்தலத்தை கட்ட வேண்டும் என்று தாவீது விரும்பினான். சாலமோனோ அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டினான். அதனால் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாகிறார். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று தேவன் கூறுகிறார். அதனால் நம் கைகளினாலே கட்டின ஆலயத்திலே அவர் வாசமாய் இருப்பதில்லை என்பதாக ஸ்தேவான் அவர்களிடத்திலே கூறுகிறான். அது மாத்திரமல்ல, வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், இருதயத்திலேயும் செவியிலேயும் விருத்த சேதனம் பெறாதவர்கள் என்று சொல்லி அந்த ஜனங்களை குறித்து அவன் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை அவர்கள் கேட்ட பொழுது அவர்கள் மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்களாம். அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசு நிற்கிறதையும் கண்டு, வானங்கள் திறந்திருக்கிறது, மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதை காண்கிறேன் என்று சொல்லி கூறுகிறான். இதை கேட்ட சுற்றி இருந்த ஜனங்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு காதுகளை அடைத்து கொண்டு அவனை ஊருக்கு வெளியே கொண்டு போய் அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் என்னும் ஒரு வாலிபனினுடைய பாதத்தின் அருகே கொடுக்கிறார்கள். அப்பொழுது ஸ்தேவான், கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று அவன் சொல்லி அவன் மரித்து போகிறான் என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்படியாக ஸ்தேவான் முதல் இரத்த சாட்சியாக மரிக்கிறான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே எட்டாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது அவனை கொல்லுவதற்கு சவுல் என்பவன் சம்மதித்திருந்தான். எருசலேமில் உள்ள சபைக்கு மிகுந்த உபத்திரவம் உண்டானது. அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் யூதேயா, சமாரியா தேசங்களிலே சிதறடிக்கப்பட்டு போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஸ்தேவானின் உடலை எடுத்து சிலர் அடக்கம் பண்ணி அவனுக்காக துக்கம் கொண்டாடுகிறார்கள். சவுல் தொடர்ந்து வீடுகள் தோறும் புகுந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் அடித்து காவலிலே போடுவித்து அவர்களை துன்பப்படுத்துகிறான். சிதறி போகிறதான ஜனங்களும் கூட சுவிசேஷத்தை எல்லா இடத்திலையும் பிரசங்கித்தார்கள். பிலிப்பு என்பவனை எழும்பும்படியாக தேவன் செய்கிறார். அவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திலே போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிக்கிறான். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்ட பொழுது அவனால் சொல்லப்பட்டவர்களை ஒருமனப்பட்டவர்களாக கவனிக்கிறார்கள். அந்த நேரத்திலே அநேகருடைய அசுத்த ஆவிகள் புறப்பட்டு ஓடினது. திமிரவாதக்காரர்கள், சப்பானிகள் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அந்த ஊரிலே சீமோன் என்னும் ஒரு மாயவித்தைக்காரன் இருந்தானாம். அவன் அந்த ஊருக்குள்ளே தன்னை பெரியவன் என்று சொல்லி ஜனங்களிடத்திலே தனக்கு பெரிய சக்தி இருக்கிறதாக காண்பித்து அவர்கள் எல்லோரையும் தன் பின்னாக வழி நடத்தி கொண்டிருந்தான். இந்த நேரத்திலே தானே ஜனங்கள் எல்லோரும் பிலிப்பின் வார்த்தையை கேட்டு தேவனை ஏற்றுக்கொள்கிறதையும் புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெறுகிறதையும் பார்த்த பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெறுகிறான். அதன் மாத்திரமல்ல, அவனால் நடந்த அற்புதங்களை பார்த்து பிரமிப்படைந்தான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சமாரியரில் அநேகர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்ட பொழுது பேதுருவையும் யோவானையும் அந்த இடத்துல அனுப்புகிறார்கள். அப்பொழுது அவர்கள் வந்து பார்க்கிறார்கள், ஒருவரும் பரிசுத்த ஆவியை பெறாமல் ஞானஸ்நானம் மாத்திரம் பெற்றவர்களாக இருக்கிறதை கண்டு அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுக்காக ஜெபிக்கிறார்கள்.
அவர்கள் மேல் கைகளை வைத்த பொழுது அந்த சமாரியா பட்டணத்தார் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இதை பார்த்ததான சீமோன் அவர்களிடத்திலே வந்து பணத்தை கொடுத்து, நானும் எவன் மேல் கைகளை வைக்கிறேனோ அவன் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்க வேண்டும், அப்படிப்பட்டதான அதிகாரம் எனக்கு வேண்டும் என்று கேட்கிறான். பேதுரு அவனை பார்த்து, தேவனுடைய வரத்தை நீ பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ள நினைக்கிறாயே, உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவது, உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையானதாய் இராதபடினாலே இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை என்று சொன்னது மாத்திரமல்லாமல், நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். இப்பொழுதோ நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்க காண்கிறேன் என்று சொல்லி பேதுரு கூறுகிறான். சீமோன் இந்த காரியங்களை கேட்ட பொழுது மனமுடைந்தவனாக, நீர் சொன்ன காரியத்திலே ஒன்றும் எனக்கு நடக்காதபடி கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறான். இப்படியாக சமாரியாவில் உள்ள அநேக கிராமங்களிலே கர்த்தருடைய வார்த்தை பிரசித்தமானது. இந்த சீஷர்களும் கூட அந்த இடத்திலே வார்த்தையை பிரசங்கித்தவர்களாக எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த நேரத்திலே கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்திற்கு போகிறதான வனாந்திர வழியாக போக சொல்லுகிறார். அவன் அந்த வனாந்திரத்திலே போகும் பொழுது அந்த இடத்திலே எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுடைய மந்திரி ஒரு ரதத்திலே போய் கொண்டிருக்கிறான். அவன் எருசலேமிலே வந்து தேவனை பணிந்து கொண்டு திரும்ப தன்னுடைய ஊருக்கு போகிறான். போகிற வழியிலே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலிருந்து ஒரு பகுதியை வாசிக்கிறான். கர்த்தருடைய ஆவியானவர் மறுபடியுமாக பிலிப்பை ஏவி, நீ அந்த ரதத்தோடு சேர்ந்து கொள் என்று கூறுகிறார். அவன் அந்த ரதத்தோடு சேரும் பொழுது இவன் ஏசாயா தீர்க்கதரிசியிலே வாசிக்கிற பகுதி என்னவென்று கேட்கிறான். அதற்கு அவன் வாசித்து காண்பிக்கிறான். அது எந்த பகுதியாக நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், அவர் ஒரு ஆட்டை போல அடிக்கப்படுவதற்காக கொண்டு போகப்பட்டார். மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியை போல வாய் திறவாதிருந்தார். தம்மை தாழ்த்தின பொழுது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. அவருடைய ஜீவன் பூமியிலிருந்து எடுபட்டு போயிட்டு அவருடைய வம்சத்தை யாராலும் சொல்லி முடியாதே என்ற பகுதியை வாசித்துக் கொண்டிருந்தான். மந்திரி பிலிப்பை நோக்கி, தீர்க்கதரிசி யாரை குறித்து சொல்லுகிறார்? தம்மை குறித்தோ வேறொருவரை குறித்தோ எனக்கு விளங்கவில்லை என்று சொல்லி அவனிடத்துல கேட்கிறான். பிலிப்பும் கூட அந்த வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு விளக்கி கூறுகிறான். இப்படியாக அவனுக்கு இயேசுவை குறித்து கூறினதான வேளையிலே அவர்கள் கடந்து போகிறார்கள். போகிற வழியிலே தண்ணீர் உள்ள ஒரு இடத்திற்கு வந்தார்களாம். அப்பொழுது மந்திரி பிலிப்புவை பார்த்து, தண்ணீர் இருக்கிறது, நான் ஞான ஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்று கேட்கிறான். பிலிப்பும், நீர் முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடையில்லை என்று சொல்லி அவன் இயேசுவை விசுவாசிக்கிறேன் என்று சொன்ன பொழுது ரதத்தை நிறுத்தி அவர்கள் இருவரும் தண்ணீரில் இறங்குகிறார்கள். அந்த இடத்திலே தானே பிலிப்பு அந்த எத்தியோப்பிய மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணவில்லை என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்படியாக ஆண்டவர் பலத்த கிரியைகளை அந்த நாட்களிலே செய்து வந்தார். பிலிப்பும் ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசேரியாவுக்கு வருகையில் சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டு வந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒன்பதாம் அதிகாரத்திற்கு நாம் போகும் பொழுது மறுபடியுமாக சவுலை குறித்து கூறப்பட்டிருக்கிறது. அவன் பயங்கரமான ஒரு மனிதனாக காணப்பட்டான். கிறிஸ்தவ மார்க்கத்தில் உள்ள புருஷரை ஸ்திரீகளை எல்லோரையும் பிடித்து கட்டி வைக்கும்படியாக தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்காக நிருபங்களை வாங்கி கொண்டு போகிறதான வழியிலே அவன் இயேசுவை சந்திக்கிறான். அவன் சடுதியாக வானத்திலிருந்து ஒரு ஒளி அடிக்கும் பொழுது தரையிலே விழுந்தான். அவனுக்கு என்ன நடந்தது என்பதே புரியவில்லை. ஒரு சத்தம் மாத்திரம் கேட்கிறது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்பதாக ஒரு சத்தம் கேட்கிறது. அவன், ஆண்டவரே நீர் யார் என்று கேட்ட பொழுது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று மறுபடியுமாக அவனுக்கு ஒரு பதில் வருகிறது. அவன் திகைத்தவனாக, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்கிறான். அப்பொழுது நீ எழுந்து பட்டணத்திற்கு போ, நீ செய்ய வேண்டியது உனக்கு அங்கு சொல்லப்படும் என்பதாக ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. அவனோ எழுந்து பார்க்கும் பொழுது அவனுக்கு கண் தெரியவில்லை. அவன் கைலாகு கொடுக்கிறவர்களை அழைத்து அவர்கள் தமஸ்குவுக்கு அழைத்து கொண்டு போகும்படியாக செய்கிறான். அந்த ஊரிலே அவன் மூன்று நாட்கள் பார்வையில்லாதவனாக புசியாமலும் குடியாமலும் இருந்தான் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அந்த நேரத்திலே அனனியா என்னும் ஒரு மனுஷன் அந்த தமஸ்குவிலே இருக்கிறான். அவன் தேவனுடைய சீஷனாக இருக்கிறான். அவனுக்கு தேவனுடைய வார்த்தை வந்து, நீ எழுந்து நேர் தெருவுக்கு போ, அங்கு சவுல் என்பவன் ஜெபித்து கொண்டிருக்கிறான், அவனை நீ சந்திக்க வேண்டும் என்பதாக ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. அனனியாவுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியப்படுகிறதான காரியமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எவ்வளவு பொல்லாங்குகளை செய்தான் என்று சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் கூட உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிறவர்களை துன்பப்படுத்தும்படியாக அல்லவா அவன் அதிகாரத்தை பெற்று வந்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அவனுக்கு நான் ஏற்கனவே தரிசனத்திலே நீ வந்து அவனை பார்வையடைய செய்வாய் என்று கூறிவிட்டேன். அது மாத்திரமல்ல, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கத்தக்கதாக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் கூறுகிறார்.
மாத்திரமல்ல, அவன் எனக்காக பாடுபட வேண்டியவனாக காணப்படுகிறான் என்று ஆண்டவர் அனனியாவுக்கு தெளிவை கொடுக்கிறார். அப்பொழுது அனனியா சவுல் இருக்கிற வீட்டிலே போய் அவன் பார்வை அடையும்படியாக அவனுக்காக கண்களை கையை வைத்து ஜெபிக்கிறான். அந்த நேரத்திலே தானே அவன் பார்வை அடைகிறான். ஆஹ் அவனுடைய கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, அவன் அந்த இடத்திலே தானே ஞான ஸ்நானமும் பெற்றான் என்று வேதம் கூறுகிறது. பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான். சவுல் தமஸ்குவில் உள்ள சீஷருடனே இருந்து கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று சொல்லி ஆலயங்களிலே பிரசங்கித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதை கேட்டவர்களுக்கு மிகுந்த ஆச்சரியம் உண்டாயிற்று. எருசலேமிலே இந்த நாமத்தை தொழுது கொண்டவர்களை இவன் கட்டி வைத்து அடித்தானே, பிரதான ஆசாரியர்களோடு கூட சேர்ந்து துன்பப்படுத்தினானே, இவனுடைய வாழ்க்கையிலே என்ன மாற்றம் வந்தது என்பதாக ஜனங்கள் எல்லோரும் பிரமித்து கொண்டிருந்தார்கள். சவுலும் கூட அதிகமாக திடம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று சொல்லி பயங்கரமாக பிரசங்கம் பண்ணினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதை கேள்விப்பட்ட யூதர்களின் தலைவர்கள் அவனை கொலை செய்யும்படியாக ஆலோசனை பண்ணுகிறார்கள். அப்பொழுது இந்த யோசனையை கேள்விப்பட்டதான சவுலும் அவனோடு இருந்தவர்களும் சவுலை பத்திரமாக பாதுகாத்து ராத்திரியிலே ஒரு கூடையிலே வைத்து அவனை மதில் வழியாக எழுப்பி அவனை தப்பித்து போக பண்ணியிருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சவுல் எருசலேமுக்கு வருகிறான். அங்கும் சீஷருடனே சேர்ந்து அவன் தேவனுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறான். பர்னபா என்பவன் அவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்திலே அழைத்து கொண்டு போய் வழியிலே எப்படியாக கர்த்தர் அவனை சந்தித்தார், அவன் எப்படி ஆண்டவருக்காக இப்பொழுது நிற்கிறான் என்ற காரியங்களை குறித்து அவர்களிடத்திலே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த நேரத்திலே சவுல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை குறித்து தைரியமாக பிரசங்கித்தது மாத்திரமல்லாமல் கிரேக்கருடனே பேசி தர்க்கிக்கிறான். அவர்களும் அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணுகிறார்கள். இதை அறிந்ததான சகோதரர் அவனை செசரியாவுக்கு அழைத்து கொண்டு போய் தர்சுவுக்கு அனுப்பிவிட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்திலே சபைகள் எல்லாம் சமாதானம் பெற்றன, பக்தி விருத்தி அடைந்தன, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே வளர்ந்தன, பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடு வளர்ந்து வந்தன என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பேதுரு போய் எல்லோரையும் சந்தித்து வருகிறான். அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திலே போகிற பொழுது எட்டு வருஷமாக கட்டிலின் மேலே திமிர்வாதக்காரனாக கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை காண்கிறான். அவன் ஐனேயாவை, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்று கூறும் பொழுது அவன் எழுந்திருந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். யோப்பா பட்டணத்திலே கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்னும் அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாக செய்து வந்தாள். அவளும் கூட வியாதிப்பட்டு மரணம் அடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே வைத்திருந்தார்கள். அந்த நேரத்திலே பேதுரு அந்த இடத்திலே வந்த பொழுது அவனிடத்திலே இரண்டு மனுஷர் அனுப்பப்பட்டு அவர்கள் பேதுருவை அழைத்து கொண்டு இந்த தொற்காளின் வீட்டிற்கு போகிறார்கள். அப்பொழுது பேதுரு அந்த வீட்டிற்குள்ளாக போய் எல்லோரும் அழுது கொண்டிருக்கிறதை பார்த்து எல்லோரையும் வெளியே போக சொல்லி முழங்காற்படியிட்டு ஜெபிக்கிறான். தபித்தாளே எழுந்திரு என்று சொல்லும் பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி எல்லோருக்கும் முன்பாக அவளை உயிருள்ளவளாக நிறுத்தினான். இந்த வார்த்தையானது பட்டணம் முழுவதும் பரவினது. யோப்பா பட்டணத்திலே அநேகர் கர்த்தரிடத்திலே விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவன் யோப்பா பட்டணத்திலே தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்திலே தங்கியிருந்தான் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. இப்படியாக தேவன் தம்முடைய சீஷர்களை கொண்டு பலத்த கிரியைகளை செய்து வந்தார். சவுலின் வாழ்க்கையிலேயும் ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட்டது. தொடர்ந்து ஆதி அப்போஸ்தலர்கள் எப்படியாக கர்த்தருடைய வழியிலே நடந்தார்கள், என்னெல்லாம் செய்தார்கள் என்பதை நாம் நாளைக்கும் பார்ப்போம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் இப்படிப்பட்ட கிரியைகளை செய்ய முடியும். பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெறவில்லை என்று சொன்னால் ஆண்டவரிடத்துல கேளுங்கள். அவர் பரிசுத்த ஆவியானவரை தந்து உங்களையும் நிரப்பக்கூடும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.